Life is short, do the photo shoot. செம்மையாக இருக்குல்ல ரைம்.
வாழ்க்கை என்பது கொஞ்சம் காலம், அதுக்கு போட்டோ ஷூட் எடுக்க
விலைகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இங்கே அவகோடா இருக்குது முந்நூறுரூவா. பசுப்பாலில் என்ன பசுப்பால் தான் ஃபுல்லாக செய்கிறேன்னு சொல்லி இந்த இப்போ நாங்கள் தண்ணி கலந்து அப்படி அமைப்பு மாதிரி வச்சு செய்துட்டு நடுவுக்கு ஒரு இன்ச் அப்படியே பார்த்தோம்னா ஒரு ஊஞ்சல்.
நினைக்கிறேன்.
சைபர் எழுபத்தேழு முப்பத்தி மூன்று அறுபத்தி நாலு சைபர் தொண்ணூற்றெட்டு. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலிக்காண்டு எங்கே வந்தாங்கடா ஒரேஞ்ச் என்ற ஒரு juice கடைக்கு தான் வந்தாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சது அமைச்சு வந்து ஒரேஞ்ச் என்ற கடை எங்கே இருக்குண்டு. அதாவது வந்து நாங்கள் கேகேஎஸ் ரோட்டில் உப்புமணம் சந்திலேருந்து அப்படியே மருதனாம்பட பக்கம் போகிறோம் என்றால், இப்போ நாங்கள் எங்காலி பக்கம் போய்க்க வந்து எங்களுக்கு விளக்கை பக்கத்தில் ஒரு உப்புமடம் சந்திலேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே வந்து இந்த ஒரேஞ்ச் என்ற ஒரு juice கடை இருக்கும். அங்கே தான் நாங்கள் வந்து நாங்கள் அண்மை காலமாக கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிற juice கடை வந்து இந்த ஒரேஞ்ச் juice கடைன்னு சொல்லலாம். இப்போ தான் நாங்கள் இங்கே என்ன மாதிரி ஜூஸ்கள் இருக்குது, என்னென்ன வகை ஜூஸ்கள் இருக்கு எல்லாமே நாங்கள் மெனு கார்டில் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதில் ஒரு மூணு juice எடுத்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்ல போகிறோம். இப்போ அது வந்து ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இப்போ எனக்கு எந்த பர்சனல் ஒப்பீனியன் இல்லை, அது நல்லா இருக்கா இல்லையா, நண்பரும் வந்தவர் அவரோட சேர்ந்து நாங்கள் பார்த்து சொல்ல போகிறோம். நீங்களும் பண்ண நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா அடிக்கிற வெக்கைக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். நல்ல வெக்கம் கூடி கொண்டு இருக்கு. மழை சீசன் வேறே இல்லை, கொஞ்சம் நேரம் மழை பெய்தது பிறகு வெக்கை கூட்டிட்டுது. அதுக்கு ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். மற்ற எங்கள் ப்ரைஸ்களை நான் என்ன மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். மற்ற நிறைய பேர் வந்து காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே வாங்க நாங்கள் இப்போ juice குடிக்க போவோம். நேராக பார்த்தீங்கன்னா உப்புமடம் சந்தி இருக்குது. அதுலேருந்து அப்படியே நாங்கள் வந்து கேகேஎஸ் ரோட்டில் மருதனாமடம் பக்கம் போடுறோம்டா. இதில் பார்த்தீங்கன்னா இதான ஒரேஞ்ச் என்ற ஒரு juice கடை இருக்குது பாருங்க. இல்லை போட்டும் போட்டு இருக்கும் ஒரேஞ்ச் நீங்கள் அதில் வந்து பார்த்து என்ன மாதிரி வாங்கி கொள்ளலாம். நல்ல ரெண்டு பக்கத்தில் அந்த இருந்து குடிக்கிறதுக்கு நல்ல இடங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு அதிலையும் காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி இருக்குன்னு அதையும் காட்டிக்கொள்கிறேன். சரி ஓகே, கடைக்குள்ளே வந்து இருந்துட்டேன். சரியா, இப்போ வெள்ளை படியங்களை வெள்ளையாக தானே காட்டும்.
வெள்ளையா காட்டுறது
ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்னென்னா இங்கே வந்து கடையில் கேட்டிருந்தாங்க. நாங்கள் கதைக்கையில் நாங்கள் நாங்கள் கேட்டிருந்தாங்க எப்போ இப்போ திறக்கிறேன்னு கேட்டிருந்தாங்க. ஏழு நாளும் திறக்கிறோம். ஏன்னா Nine to nine, அதாவது வந்து காலம்பரை ஏழு மணி திறந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இருக்குது.
nine to nine.
நீங்கள் இங்கே வந்தால் ட்ரை பண்ணி இதால் போய் வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமையில ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு முதலுக்கு நாங்கள் வீடியோ கேட்க வரைக்கும் சொல்லி இந்த வெள்ளி சனி ஞாயிறில் கஷ்டமண்டு சரியான ஆக்களாக இருப்பேன்னு சொன்னாங்க.
ஆ சரியோ.
மற்ற வந்து நாங்கள் முந்தி க கடை ஒரு சின்ன கடையாக இருந்தது.
ம்
அப்புறம் நல்ல எல்லாம் இப்போ நல்ல ஒரு ஃபேமஸாக டெவலப் ஆகி வந்துட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக தானே பிஸ்னஸில் பிக்கப் பண்ணி கொண்டு போயினோம்.
அதான்.
அங்கால ஒரு கடை தான் முதல்ல இருந்தது.
ம் அதான் இங்கே
அம்மே ஃபோன் திரும்புதா இங்கால பார்த்தீங்கன்னா அங்கே அந்த கடை மட்டும் தான் இருந்தது முதல். இப்போ வந்து இங்காலையும் ஒரு கடை திறந்துருக்கணும். இங்கால இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் வந்து இடம் இருக்கிற மாதிரி கிடக்கு.
நல்லா இருக்கு. ஊஞ்சல் எல்லாம்
ஓ ஊஞ்சல் எல்லாம் வச்சு நல்ல இதாக இருக்குது. இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். சரியா, ஆர்டர் பண்ணிவிட்டு இப்போ என்னடா மெனு கார்டு எடுத்து கொண்டு வந்து நாங்கள் காட்டுவோம்.
நிறைய இருக்கு.
இப்போ மெனு கார்டு நாங்கள் காட்ட போகிறோம். அதை என்ன வேணும் பார்ப்போம். ஓகே, மெனு கார்டு ஒரேஞ்ச், அது ஒரேஞ்ச் அந்த ஓவர் பேரன் ஓவரில் தோடம்பழம் வச்சாச்சு.
ஒரேஞ்சு தான் பேர். ஆ ஒரேஞ்ச் juice பார் பேர். ஆனால் உள்ள நாட்டு பல வகையும் இருக்கு
மெனு மெனு கார்டை பாருங்க. அப்பா அன்னாசி இருக்குது, ஆப்பிள் இருக்குது, பச்சை ஆப்பிள், விளாம்பழம்.
விலையோட.
ஒன்று விலையை பார்ப்பேன். அன்னாசி முந்நூறுரூவா, ஆப்பிள் முந்நூற்றம்பது, பச்சை ஆப்பிள் நானூறு, விளாம்பழம் முந்நூறு. அப்படியே நான் வாட்சணும் இதே ஒரு நேரமல்தி எல்லாம் வந்துடும் போல். விலைகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இங்கே அவகோடா இருக்குது முந்நூறுரூவா. அவகோடெல்லாம் முந்நூறுரூவா கொடுக்கணும். என்ன கற்றாழை மாம்பழம் ப்ளஸ் அன்னாசி.
ஓ நல்லா இருக்கு.
அந்த மிக்ஸ்டு மிக்ஸ்லேயும் அந்த அந்த ஒரு டபுள் இது இருக்குது பாரு. இங்கே பப்பாசி ப்ளஸ் மாம்பழம் அப்படி ஒரு ஆள் இருக்குது. அது திருப்பு நீங்களை பார்த்தோம்னா அடுத்தது பேரிச்சம்பழம் இருநூற்றம்பது ரூபா, பாதாம் இருக்குது இருநூற்றம்பது ரூபா, வெனிலா சாக்லேட் இப்படி ஒன்று விலைகளோடு இருக்குது. அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு நான் ஃபுல்லாக சகல இது இந்த இது நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். வாழைப்பழம் ப்ளஸ் பாதாம் முந்நூறுரூவா. அடுத்தது திருப்பம் இங்கே இருக்குது
இந்த இருக்கு பேரிச்சம்பழம் தனியாக இருக்கு. என்ன இதாண்டா சட்டப்படி இருக்கு, திக்கா இருக்கும்.
பேரிச்சம்பழம் தனியாக இருக்குது. ம் அது தனி கூட ஓடுறது, இதுக்கு கூட ஓடுறது.
இதுதான் கூட ஓடுறதா வேணா கட்டிதான் இருக்கு
ஆ இங்கே இவ தான் கூட ஓடுறான்னு சொல்கிறேன்.
ஏன் இது எல்லாம்
இங்கே இங்கே வந்து இது ஸ்பெஷல் ஜூஸ்கள் இருக்குது பாருங்க. இங்கே வந்து ஒன்று இதுகளும் அப்படியே இல்லை ஒன்று விலைகளோட இருக்குது அப்படியே. இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்குல்ல. ஆனால் இதுவும் ஆர்டர் பண்ணாங்க நாங்கள்.
இதெல்லாம் ஃபலூடா
ஆ ஃபோட்டோ ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி இருக்கும்போது தெரியாது, ஆனால் ஆர்டர் பண்ணாங்க.
ஐஸ்கிரீம் வரும் போல.
அந்த க்ரீம் க்ரீம் பேர்.
ம் ம் லஸ்ஸியா
எங்களை பார்த்தீங்கன்னா இது லஸ்ஸி அதுகள் இருக்குது, மேலே காஃபி இருக்குது, எல்லாத்துலையும் இதுவும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு விரும்பினதை வந்து இங்கே ஆர்டர் பண்ணலாம். இதோட முடியுதா?
சர்பத் காஃபி இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா.
சாக்லேட் காஃபி அது தெரியும், இது இப்போ தான் கேள்விப்பட்டேன்.
இப்போ அங்கே சர்பத் காஃபி ம் Famous.
சர்பத் காஃபி, வனிலா காஃபியும் கேள்விப்பட்டேன். ஐஸ் காஃபி அது famous. Black coffee Vijay,
நான் நான் நிறைய நிறைய இதுகள் இருக்கு.
black tea,
நான் எங்கெல்லாம் இருக்கா ice cream ஆ ஐஸ்கிரீம் இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது,
ice cream இருக்குண்ணா ஸ்பெஷல், மெகா ஸ்பெஷல்.
டே வெனிலா நட்ஸ் இருக்குது, மி மிக்ஸ் ஐஸ்கிரீம் இருக்குது, அப்படி நிறைய இருக்குது.
ம்
இங்கே ஐஸ் மைலோ இருக்குது.
நான் juice தான் ஃபேமஸ் போல என்ன.
ஆனால் juice தான் ஃபேமஸ். எல்லாம் juice குடிக்க தான் போயிருக்கணும்.
ஆ பேரே juice தான்.
நிறைய ம் நிறைய ஆட்கள் வந்து குடிச்சு கொண்டிருக்கிறாங்க பாருங்க. நிறைய பேர் வந்து குடிச்சு கொண்டிருக்கணும். நல்லா ஒரு இதுவும் நல்லா இருக்குல்ல. இந்த ஃபுல்லாக எல்லாம் டெக்கரேட் எல்லாம் நல்லா இருக்குல்ல. மண்பான் மண்பானையில் தாண்டி இருக்குது.
அதிலே கண்டாக்ட் நம்பரும் போட்டிருக்கேன்.
கண்டாக்ட் நம்பர் என்ன நம்பர்?
நான் நினைக்கிறேன் இந்த
சைபர் எழுபத்தேழு முப்பத்தி மூணு அறுபத்தி நாலு சைபர் தொண்ணூற்றெட்டு.
அந்த ஷோட்டிஸ் எல்லாம் செய்து கொடுக்குறேன் என்ன பூந்தி நட்டது.
ஆ அதுலாம் இருக்குது. உள்ள அதில் கேட்டுட்டு நாங்கள் எடுத்துக்கொள்வோம். வீடியோ எடுக்கல வந்தால். சரி ஓகே. இப்போ வந்து juice வந்துட்டுது. என்ன முதலாவது வருது என்னது இது?
ம் பாதாம் அண்ட் டேட்ஸ் milk shake
பாதாம். என்ன பாதாம் ப்ளஸ் டேட்ஸ். இது வந்து முந்நூறுரூவா, முந்நூறு ரூபா.
முந்நூறுரூவா,
அடுத்து வந்து மோச்சோ மில்க் milk shake. அந்த வாயில் ஓடி வருது. மோச்சோ milk shake வந்து முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
அடுத்து வந்து dinosaur dinosaur special வந்து இது முந்நூ முந்நூற்றம்பது.
dinosaur special இது முந்நூறு நினைக்கிறேன். ஆனால் அந்த க்ரீம் இதை போட்டால் நானூறு நானூற்றம்பது.
அது நா நானூறு நானூறு நானூற்றம்பது வரும். ஒரு க்ரீம் மட்டும் போட்டு வந்தா, அதாவது வந்து இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அந்த நாங்கள் காட்டினா உங்களுக்கு பொம்மி வந்தா சரியா?
இது முந்நூற்றம்பது. இந்த பெருசாக போடுறேன் நான். ம்
வேதா முதல்ல குடிப்போம்.
நீ வீடியோடு நான் குடி.
ஓ நீங்கள் குடிக்கிறீங்க, சாவடிப்பேன் உன்னை.
நான் இதுதான் விரும்பி எடுத்தேன். நான் ஒன்று சத்து, மற்ற திக்கா டேஸ்டாக இருக்கு.
இது பாதாம் ப்ளஸ் டேட்ஸ். ம் வந்து எதை எடுப்போம்? இது என்னது? இதான் அந்த மோ இது மோச்சோ.
மத்தியானம் டவுனை சுற்றி ஓடுவோம்.
ஏண்டா குடி எனர்ஜியாக குடிச்சிட்டு நான் மோச்சோ ட்ரை பண்ண போகிறேன்.
எனர்ஜி ட்ரிங்க் இதெல்லாம் நல்ல சாமான்கள், சிறந்த சாமான்கள். இது என்ன மோச்சோ? மோச்சோ என்ன செய்யறது?
மோச்சோ
மில்க் ஷேக் தான். ஆ சொன்னார் என்ன மைலோ அதில் போட்டு
எனக்கு மைலோட ஃப்ளேவர் அடிக்குது. ம் மற்ற இன்னொன்று சொல்லுவாங்க நான் சொல்லியிருந்தவர், இங்கே எல்லாமே வந்து ஃபுல்லாக ஃப்ரெஷ் மில்கில், அதாவது பசுப்பாலில், என்ன பசுப்பாலில் தான் ஃபுல்லாக செய்கிறேன்னு சொல்லியிருந்தார். இப்போ நாங்கள் தண்ணி கலந்து அப்படி இருந்து செய்கிறேன்
பவுடர் மாவோ இல்லை மசுப்பால்.
பசுப்பால்.
இதுல
டேஸ்ட் ரொம்ப ஃபீலாக நல்லா இருக்கு.
பேரிச்சம்பளம் ஊறி போட்ட போட்டுவிட்டாங்க.
போட்டுருக்கா?
ஓ, அந்த தூக்குல அந்த டேஸ்ட் தெரியும். அந்த
எனக்கு தெரியல டேஸ்ட். இங்கே வேண்டா,
என்ன டேஸ்ட் தெரியும்? அப்போ அதை கொண்டா அது மைலோ ஓடா
இங்கே நீங்கள் மைலோ ஃப்ளேவர் அடிக்குது பார். எனக்கு மைலோ மாதிரி தான் இருக்குது.
ஒழுங்கு.
டேய் டேய் அவன் மெனு காட்டை பழாக்க போகிறோம். சரி ஓகே, இதை குடிச்சுக்கோ.
இது சாக்லேட் தான்.
சாக்லேட் என்ன? மைலோ தான் என்ன?
சாக்லேட் தான், மைலோ தான், சாக்லேட் ஃப்ளேவர் தான். லைட்டாக கேட்கணும் ஒழிய
ஆ, இந்த பாதாமும் பேரிச்சம்பழமும் நல்லா திக்காக இருக்கு இல்லைண்ணே?
சாக்லேட் லவ்வர்ஸுக்கு இது பிடிக்கும். அதான் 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 நான் எடுத்தேன். எங்கே போனாலும் தான் எடுப்பேன். ஜெயிச்சு
உண்மையில இந்த பசுப்பால் ஃப்ளேவரும் அடிக்குது இல்லை?
பயங்கர சாக்லேட் இது. எனக்கு இது இதை விட வெண்ணிலா பிடிக்கும்.
இவரை கடைசியாக ட்ரை பண்ணி பார்ப்போம் பாரு.
இது கடைசியாக ட்ரை பண்ணு.
அது என்ன இருக்கு?
இதை லைட் பண்ண அப்படி இருக்குமா? அப்படி இருக்கு.
அது டார்க்காக இருக்கு. அது கலரும் அப்படி தானே இங்கே கலர்.
ம் ம் அதுல லைட் ஃப்ளேவர் இருக்குது.
இது டார்க்காக இருக்குது, இது லைட்டாக இருக்குது.
ஆனால் மேலே அந்த இதுகளை போட்டுருவோம்.
சாப்பிட்டு பாரு, அதையும் சாப்பிட்டு பாரு.
ஓரியோ பிஸ்கெட் தான் அந்த உடைச்சு போட்டு
நான் அது கூட இதாக சாப்பிட்றேன்டா.
மைலோ வேறு இங்கே அப்படி கொட்டி கிடக்கு.
மயில வேறு வார அப்புறம் காட்டுறேன். அஞ்சு மயில மயில என்ன
இல்லை, மைலோ தான். ம் இப்போ கே கிடைக்காம எனக்கு இருக்கு.
மயில தானே என்ன? நீ இதை சாப்பிடுன்றா, நான் வந்து கொஞ்சம் பாதாம் குடிச்சிட்டு வரேனே.
அப்படியே இதை ட்ரை பண்ணி பாருங்க.
இதை
இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதை கொஞ்சம் இழுத்துட்டா,
இப்போ பார்க்குற பார்க்குறாக்கள் என்ன யோசிப்பினோம் பாருங்க.
இதை இதை கொஞ்சம் இழுத்துட்டா
குடிடா வெய்ய மிச்சதை
எழு எழு எழுபடும் ஃபுல்லாக. இங்கே வந்தீங்கன்னா ஃபுல்லாக போயிடும்.
சாவடிப்பேன். மேலே நட்ஸுகள் எல்லாம் போட்டிருக்கேன் மயிலோட.
ம் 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 இது பெஸ்ட். நான் குடிச்சது
ம் பார்த்தீங்கன்னா இல்லை மயிலோ எல்லாம் இருக்கு. மயிலோ அந்த சிவப்பு கருப்பு அந்த நீ கலர் அந்த ஒரு நீட்டு நீட்டு இதாக இருக்கு. அதுக்கு என்ன பேட்டா
என்ன சொல்றது, அந்த அந்த கேக்குகளுக்கு எல்லாம் போடுறது.
கேட்கறதுக்கு தான் போடுற.
ம்
செம்மையாக இருக்கு.
பெரிய கப் இல்லை,
ம் வளமையா ஜூஸுக்கு பாய்க்கிற கப் தானே இது வளமையா.
ஒரு ஆளுக்கு ஒரு கப் கணக்கு.
சில இடங்கள்ல சின்ன கப் பாவிக்கிறவ. இது
யாருக்கு ஒரே நாள் எல்லா ஜூஸும் ட்ரை பண்ணணும் வேண்டாம். இல்லை வைப் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கப் ஒவ்வொன்றை ட்ரை பண்ணி பாருங்க வித்தியாசம்.
அதான் ட்ரை பண்ணி ஓகே இருக்கு. இது உண்மையிலேயே பார்த்தோம்னா இது மயிலோ போட்டு தான் செய்திருக்கு. இது வந்து திக்காக இருக்குது நல்ல. இது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இதில் வந்து அந்த மேலே போட்டுருக்கிற சாப்பிட நல்ல ஒரு இதாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
எனக்கு இது ஒன்றே காணும்டா. பேரிச்சம்பழம் தான் இந்த டேஸ்ட் தூக்கி கொடுக்குது.
எங்கடா பேரிச்சம்பழம்?
நல்லா இருக்குண்டா அப்படித்தான்.
பேரிச்சம்பழம் மேலே கிரைண்டரில் போட்டு பானியாக்கி புளிஞ்செடுத்து செடிக்கிறாங்க.
மேலே அடிச்சிருக்காங்க.
பாதாம்னா அந்த பவுடர் தூள் தெரியுது.
நல்ல வயிறு இப்பயே முட்டி கொண்டு வருகிறாரே.
அதான் ஒன்று தான் குடிக்கணும்.
மத்தியானம் மத்தியானம் சாப்பிடலாம் போல இருக்கு.
ஆர்வத்தில் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
நல்லா மூணு தான் எடுத்துனாங்க. ரெண்டு எடுக்கிறதான் யோசிச்சு நாங்கள். நல்லா ஃபோட்டோ ஷூட் நடக்குது.
அதுவும் வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரீயா.
பேமெண்ட் இல்லை, சும்மா ஃப்ரீயாக எடுக்கலாம். நீங்கள் ஜூஸ் குடிச்சிட்டு இப்போ அப்படியே போனால் எடுத்துகிட்டு போகலாம்.
ஃபோன்களில் வந்து எடுக்கலாம்.
மற்றது இந்த சாமத்தி வீடு போகணும் அப்படியே இது தெரியாது எனக்கு. சும்மா ஒரு செட்டாக போட்டிருக்குது. அது சும்மா நார்மலாக நீங்கள் போய் அதில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வயிறு வீடு ஃபுல்லாக முடிச்சுட்டா எனக்கு வைக்காம.
அவ்வளோ கணக்கு இல்லை, அவன் அளவு கூட தாராளமாக தந்திருக்கணும் குடிக்கிறது.
இது ரெண்டும் முடிக்கணும். முடிச்சதான் போகலாம், இல்லாட்டி போயிடலாம். அது சரியோ குடி ஏண்டு
ஒரு நாளைக்கு ஒரு ஃப்ளேவர் அடிக்கிறது.
ஆமாம் வயிறு வாங்கிட்டு நான் நான் யோசிச்சு நான் நான் யோசிச்சு நான் குடிச்சிட்டு இது ரோல்ஸும் இது மட்டும் போகணும்.
மகள்ராஜ் இதுதான் மகள்ராஜ குடிக்கிறோம். வாய்ப்பு இல்லை ராஜா.
அதை சாப்பிட்டு பார்த்து சொல்ல மாட்டேன். அதை ஆர்டர் கொடுக்கலாம்னு சொல்லி இந்த ரோல்ஸ் ரோல்ஸ் அதுகள் வந்து உடனே தாங்க செய்கிற ஆள் உடனே செய்யலாம்.
ஓ
பூந்தி வெளி பூந்தி வெளியில் எடுக்கிறால பூந்தி வந்து நீங்கள் முதல் நாள் எடுக்கணும்.
முதல் நாளே கொடுக்கலாம்.
முதல் நாள் நீங்கள் சொல்லணும். சொன்னீங்கன்னா உங்களோட கல்யாண வீடுகளுக்கு சாமந்தி வீடுகளுக்கு இந்த பூந்தி கொடுப்பேன் இல்லை, குறிப்பாக கல்யாண வீடு தான் கொடுக்கணும். க ஓ இந்த ரோல்ஸ் வந்து ரோல்ஸ் வந்து பார்சலுக்கு அறுபது ரூபா, இங்கே என்ன எழுபது ரூபான்னு சொல்லி சோசுகள் அதில் கொடுக்குறால எழுபது ரூபான்னு சொல்லியிருந்தவர்.
ரெண்டா மெலிதான் அறுபது ரூபா போகுது. மற்ற இடங்களே நானே கூட. ஓ இங்கேருந்துக்கு
இப்போ நீங்கள் அவர் கால் பண்ண வேண்டிய நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு முப்பத்தி மூணு அறுபத்தி நாலு சைபர் தொண்ணூற்றெட்டு. இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்லாட்டி நேராக நீங்கள் வந்து இங்கே இதை பண்ணி கொள்ளலாம். ஆனால் எந்த நேரம் ஆக்களாக தான் நினைக்கிறேன்.
ம் ஓகே இல்லோ என்ன கொஞ்சம் மழை காலத்துல கூட
சும்மா ஆக்கள் இந்த நேரம் மழை மழை நே மழை காலத்தில் கொஞ்சம் இதாக இருக்குது. மழை காலத்தில் இதுகள் ட்ரை பண்ணலாம். அந்த கொஃபி இதுகள்
சூடு. அதுதான் பிளான் வச்சுக்கிறேன்.
சூடாதுகள் ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். இப்போதைக்கு நாங்கள் என்னென்னா கொஞ்சம் நேரத்தில் இதை முடிச்சுட்டு வரோம். இதை நீங்களும் பார்த்து கொஞ்சம் ஏசுவீங்கள், எங்களை பார்க்க வச்சு குடிக்கிறீங்களே நான் ஏசுவீங்கள். அதனால் கொஞ்சம் கட் பண்ணிட்டு குடிச்சிட்டு வாங்க.
வயிறு வீங்கி போட்டு
எனக்கு இந்த தெரியுது சேட்டால் ஊதி கொண்டு வருது வண்டி.
பெரிய கப் இல்லை,
ஓ பெரிய அதனால் இதை முடிச்சுட்டு வாரம். அங்கே மிச்சம் திறந்து கொள்வோம். சரி, இப்போ நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் என்ன இதில் வந்து அந்த ஒரு எழுதி இருக்கு பாருங்க, taste our cool with love, life is short do the photo ஷூட்டா, life is short do the photo shoot.
வாழ்றது தான்
செம்மையாக இருக்குல்ல ரைட்.
வாழ்க்கை இருந்தது கொஞ்சம் காலம். அதுக்கு போட்டோ ஷூட் எடுக்கணும்.
அப்படி எங்கால பார்த்தோம்னா இங்கால நல்ல செட்டப் செய்திருக்கு பாருங்க. இங்கால ஒரு சின்ன கூரை மேட் செய்து அதில் அந்த இலைகள் தொங்குற மாதிரி இருக்குது. மற்ற அதில் ஒரு வேலி அமைப்பு, இதில் ஒரு வேலி அமைப்பு. அப்படி இங்கால ஊஞ்சல்
பெயிண்டாக இருக்கிறாங்க கை வச்சு விளையாடுங்க.
கை வச்சு விளையாடின ஒரு இது டிசைனில் அடிச்சிருக்கீங்க. இப்போ ட்ரெண்டிங்காக தானே. அப்படி எங்கால ஓ மஸ்கின்டே போட்டிட்டு இந்த கையால் தொட்டு தொட்டு இதுன்றது.
இது என்ன மஸ்கன் போட்டி போட்டு அடிச்சு போட்டு கழுத்தை பிடிச்சிருக்கிறேன்.
மற்ற வந்து இங்கால பார்த்தோம்னா ஒரு சின்ன வீடு அமைப்பு மாதிரி வச்சு செய்துட்டு நடுவுக்கு ஒரு இன்ச் அப்படியே பார்த்தோம்னா ஒரு ஊஞ்சல். ஊஞ்சலில் இந்த ஃபோட்டோ எடுக்கலாம். ஆறரையில் இந்த ஊஞ்சலில் வந்து இந்த ஆறரையில் ஃபோட்டோ எடுக்கலாம்.
இது ஆறு தான் ஆறு தான்
உங்களுக்கு ஆடுறது தான் மீனா கேட்டு செய்து வச்சேனே.
ஆறு நிமிஷம் ஓவர் இருந்து
ஆ ம் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன கூரை அமைப்புகள் எல்லாம் செய்து செய்திருக்கணும், வித்தியாசமாக செய்திருக்கணும். ஒரு பிள்ளை பார்த்து கொண்டு இருக்கிற உடனே ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்றை பார்த்து கொண்டு இருக்குது இங்கே. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டோம். அதாவது வந்து குடிச்சிட்டு வெளியில் வந்துட்டோம். அதாவது வந்து ஆயிரம் ரூபா பில் என்ன, முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது நாங்கள் முந்நூறு எழுநூறு ஆயிரம் ரூபா பில் பார்த்தோம்னா இப்போ நாங்கள் இதில் வந்து இன்னொன்று சொல்லணும்.
ம் ஒன்று திருப்தி.
அந்த இது வந்து நல்லா இருக்குது பார்க்க. என்னென்னு சொன்னோம்னா இப்போ நாங்கள் பைக் விட்டுருந்து நாங்கள் இதில் வந்து ஒரு சின்ன இது மாதிரி கொட்டில் மாதிரி, அதாவது வந்து ஓலை ஓலையில் என்ன ஓலையில் வைக்கோல் வைக்கோலில் ஒரு ஹோட்டல் ஒன்று போட்டு ஃபுல்லாக வைக்கோலா புல்லு வை புல்லு வைக்கோல் ஹோட்டல் ஒன்று போட்டிருக்கு பாருங்க.
மூத்தில இப்படியும் பயன்படுத்தும் வைக்கோல். இரவுல லைட் எரியும், ஃபுல்லாக வைக்கோல்
மற்ற பார்த்தோம்னா இங்கே அந்த போத்தில் ஒரு லைட்டு அந்த உள்ள அடைஞ்சி வச்சு இந்த இதில் என்ன என்ன நீட்டு வேறு லைட் தானே என்ன அதில் அடைஞ்சிருக்கு.
லைட்டுகள் அடைஞ்சது. ம்
மற்ற இங்கே ஒரு டியூப்பில் இருக்கிற லைட்டுகள். இது அப்படி இங்கால பார்த்தோம்னா இதான் அந்த நாங்கள் இருந்து குடித்தது ஏன்னா அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால அப்படியே நல்ல ஒரு இதில் மண்பானைகள் எல்லாம் மட்டும் ஏற்கனவே காட்டியிருப்பேன். என்ன வேறு இந்த ஜூஸ்
முழு திருப்தி. மத்தியானம் சாப்பிட மாட்டேன்.
வயிறு ஃபுல்லாகிடும். உண்மையிலே நல்ல ஒரு டேஸ்ட்டு டேஸ்ட்டு நல்லா இருந்தது.
ஒன்றரை கப்லாம் எடுத்தேன் நான்.
இப்போ இதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ என்னென்ன இருக்குன்னு இப்போ என்ன சில பேர் எல்லாமே ட்ரை பண்ணிருக்க மாட்டேன் தானே.
ஓ
சரி நாங்கள் தப்பாக சூஸ் பண்ணிடுவோம். சரி அதுகள் இதாண்டா. இப்போ ஃப்ரூட்டுகள் யூஸ் பண்ணுறது வேறு இதாக இருக்குது.
ம் அதான்
மற்ற வந்து இந்த இதுகள் நல்லா இருக்குது. இப்போ இதில் வந்து பாதாம் டேட்ஸ் அது நல்லா இருந்தது, அது நல்லா இருந்தது.
அவன் நல்லா இருந்தது. மற்றது நல்ல வெயிலண்டா juice குடிக்கிறேன்னு இல்லை, மில்க் ஷேக்கோட juice நல்லா இருக்கும்.
juice குடிக்கிறேன் நல்லா fresh juice குடிக்கிறேன் நல்லா.
ம்
இது அதாவது வந்து இப்போ மாம்பழம் இருந்தாலும் சரி, தோடம்பழம், அதுகள் தோடம்பழம் எல்லாம் நல்ல ஒரு இதாக இருக்கும் அது இல்லைங்களா.
ம் ம்
இப்போ மற்ற வந்து இப்போ இந்த பழங்கள் ஜூஸ் வேணும்னா இப்போ இப்போ ஒரு விலை இருக்குது. சில நேரம் விலை மாறலாம்.
ஓ
இந்த பழங்கள் நல்ல விலை ஏறிச்சுன்னா விலைகள் மாறலாம்.
இல்லை தட்டுப்பாடு.
நீங்கள் அதுக்கு வேண்டிய வந்து பார்த்து ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இதோட இந்த காணொலி இந்த கார் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ரெண்டு பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.